சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கும்ல அப்படின்னு. அவங்களுக்கு வந்து என்னோட அம்மா வயது. அவங்க கேட்டாங்க, இந்த வயசுல நான் வந்து உன் கூட வேலை செய்யறேன்பா, நீ கேட்கற அளவுக்கு கலவையை போட்டு ஒரு ஆம்பளை வேலை செய்யற அளவு அவங்க செய்யறாங்க, இவ்வளவு கஷ்டப்படுறோம், ஆனா எங்களுக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் இருக்கா? நீங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா யார் ஆட்சிக்கு வந்தா என்ன, வழக்கம் போல நடக்கிறதா நடக்கும் அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாங்க. எதை வச்சு இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எப்படியும் வழக்கம் போல எல்லாரும் குறை சொல்லிட்டு வந்துருவாங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கொள்ளையடிக்கிறதான் பாப்பாங்க அப்படின்னு அவங்க தெளிவா நம்ம கேக்குது. நானும் அமைதியா வேலை செஞ்சுட்டு கேட்டுட்டு இருக்கிறேன். இல்லப்பா நாங்க அந்த மாதிரி செய்ய மாட்டோம் அப்படின்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னு, நாங்க வரும்போது ஒரு திட்டத்தோட வரோம். எங்களோட திட்டமே நீங்க என்னோட அம்மா வயது, என் அம்மா வயது, என் அக்கா வயது, என் தங்கை வயது, என் தம்பி வயது, என் வயது ஒத்தவர்கள், என்னை விட அதிகமா படிச்சவங்க, ஆனா கூலி வேலை செய்யறாங்க, மூட்டை தூக்க போறாங்க, பெயிண்ட் வேலை செய்யறாங்க எல்லாரும். ஏன்னா அவனுக்கு ஒரு நல்ல ஒரு படிப்பறிவு இருக்கு, அவன்கிட்ட ஒரு சிஸ்டத்துல வேலை செய்வான், ஒரு ஆபீஸ்ல நீட்டா வேலை செய்வான், எல்லா திறமையும் இருக்கு. ஆனா அவனுக்கான இடம் கிடைக்கல. எப்படி கிடைக்கல, ஏன் கிடைக்கல? ஏன்னா நம்ம மக்களுக்கான ஆள் ஆட்சியில இல்ல. எங்க அண்ணன் ஒரே வார்த்தையில சொல்றாரு, வீட்டுல ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பா அரசு வேலைன்னு. எப்படி தர முடியாம போவோம்? எல்லாரும் நினைப்பீங்க வராலாம் இதே சொல்றாங்க. சொல்றவங்க எல்லாருமே ஒன்னும் செய்யலன்னா இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வாய்ப்பை எங்கள்கிட்ட கொடுங்க. வாய்ப்பை கொடுத்தா செய்யறமா இல்லையான்னு தெரியும். எழுபது வருஷமா நீங்க வாய்ப்பு கொடுத்து கொடுத்து எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி இந்த நேரத்துல இங்க கூட்டம் போட்டு பேசணும்னு ஒரு அவசியமே இல்லையே. இதுக்கு யாரு காரணம்? எங்க அப்பா, எங்க அம்மா, என் மாமா, மச்சான் எல்லாம் பண்ண வேலைதான். நீங்க பண்ண வேலைக்கு ஊர் ஊரா தெரு தெருவா என் மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறோம். பதினஞ்சு வருஷமா பேசுறோம், தொடர்ந்து போராட்டம். எங்களுக்கு வந்து நிம்மதியா வாழணுன்ற ஆசை இல்லையா? நினைச்சு பாருங்க. இளைஞர்கள் நாங்க நாங்க நிம்மதியா குடும்பத்தோட எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். பொங்கல் வருது கொண்டாடணும், அடுத்தடுத்து பண்டிகை தமிழர் பண்டிகை வருது கொண்டாடணும்னு நினைக்குமா இல்லையா? எங்க அப்பா எங்க அம்மா இந்த வயசுல இருக்க நீங்க எல்லாம் இந்த திராவிடனுக்கு ஓட்டு போட்டதோட நிலைமை இன்னைக்கு நாங்க எந்த ஒரு நல்லது கெட்டது பார்க்காம, நோம்பி நொடி பார்க்காம தெரு தெருவா வீடு வீடா ஊரு ஊரா மேடையை போட்டு கத்திக்கிட்டு இருக்கோம். எதுக்கு? எங்க பிள்ளைங்க வருங்காலம் இந்த இடத்துக்கு வந்துடக்கூடாது, அவங்க ஒரு செழுமையான வாழ்க்கை வாழணும். நினைச்சு பாருங்க, வீட்டுல ஒருத்தருக்கு அரசு வேலை முடிஞ்சுது, அவ்வளவுதான். ஒரு ஐம்பது வயது இருக்காங்களா, அவங்களுக்கு ஏற்றாறு போல வேலை.
உங்களுக்கு வேலையை விளக்கி சொல்ல தேவையில்லை. எல்லாரும் போன் யூஸ் பண்றீங்க, யூடியூப்ல பார்த்தாலே போதும். சீன நாடுகள்ல, பிரெஞ்சு நாடுகள்லாம் எப்படி வீட்டு மக்கள் வந்து அரசுக்கு வேலை செய்யறாங்கன்னு அதை பார்த்து கூட தெரிஞ்சுக்கிங்க போதும். ரொம்ப விளக்குனா நேரம் ஆயிடும். இது போல அனைவருக்கும் நம்ம வேலையை கொடுத்துட்டா உனக்கான நிரந்தர ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டால் நீ எதையும் எதிர்பார்க்க மாட்ட. பொங்கல் வருது, கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்ட்ல போஸ்டர் அடிச்சுன்னா ஏடிஎம்கே என்னங்க ஐயாயிரம் கொடுத்தே ஆகணும்னு. போனவர அவங்க ஆட்சியில இருக்க இவரு ஐயாயிரம் கொடுத்தே ஆகணும்னு. இது என்னடா ஒண்ணுமே புரியல. இவன் அங்க போனா அதே பேசுறான், அவன் இங்க வந்ததுக்கு அப்புறம் இவன் அங்க போறான் அதே தான் பேசுறான். நம்ம நிலைமை என்ன? கடைசி வரைக்கும் இப்படி தெரு தெருவா கத்திக்கிட்டே இருக்கணுமா? நாம எப்ப ஒவ்வொரு பண்டிகையும் நம்மளோட சொந்த உழைப்புல கொண்டாடுறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒவ்வொரு ஏடிஎம்கே டிஎம்கே நிகழ்வுலையும் வாழைத்தாறு, மாங்காய் எல்லாம் பழங்களாகவும் மக்கள் விரும்புற பழம் எதுக்கு கட்டி வைக்கிறேன்னு நினைக்கிறீங்க? நீங்க முடிச்சுட்டு போறப்ப அதெல்லாம் பிச்சு எடுத்துட்டு போகணும். அந்த காணொலி உலகம் ஃபுல்லா பரவணும். உலகம் ஃபுல்லா கட்டி அந்த தமிழ நான் எப்படி இன்னைக்கு வச்சிருக்கேன் பாருடா, பிச்சைக்காரன் நாய் மாதிரி அதை குடிக்கிட்டீங்களான்னு நம்மளை பார்த்து சிரிக்கணும். அந்த நிலைமையில அவன் வச்சிருக்கான். என்ன யோசிச்சு பாருங்க. நம்ம உழைப்பாளி, நம்ம மக்கள் உங்க எல்லாத்துக்கும் தெரியும் எவ்வளவு உழைக்கிறாங்க. நான் அப்படியே பிரமிச்சு போயிட்டாங்கன்னா நம்மளோட வயசுல அதிகமா இருக்கிறோம், இப்படி வேலை செய்யறாரு. அப்ப அவரை சரியா நம்ம கொண்டு போனா நம்ம மாநிலத்தை ஒரு நாடாவே மாத்திரலாமே, மத்த எல்லாரும் நம்ம கிட்ட வர ஆரம்பிச்சிடலாமே. விவசாயத்தை மட்டும் செஞ்சா போதும், வேற எதுவுமே நமக்கு தேவையில்லை. விவசாயம், கால்நடை வளர்த்தல், பாக்கெட்டு பால்லாம் அப்புறம் விற்காது. நாம கிராமத்துல இருக்கவங்களுக்கு மட்டும் தெரியுது, பால் சொசைட்டி வாங்கிக்கலாமா, ஒரு பிரச்சனையும் இல்லை இல்ல. ஆனா நகரத்துல போய் பாருங்க, நினைச்சோடனே பாக்கெட்டு பாரு, நினைச்சோடனே பாக்கெட்டு பாரு. அப்படியே நம்மளை பார்த்தோன்னா நீ டெய்லியும் பால் சொசைட்டில வாங்கிக்கல, உனக்கு என்ன, நான் வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்கணும். புலம்பி என்ன பிரச்சனை? சரியான ஆளுகிட்ட அதிகாரத்தை கூட அரசே அதை எடுத்து நடத்துதுங்கிறான். உடனே சொல்லி சொசைட்டி அரசு இல்லாம யாரு நடத்துது அப்படின்னு. அப்படிலாம் இல்லை. கால்நடை வளர்த்தல் அரசு பணியா ஆக்குவோம். இப்ப கிராமப்புறம் இருக்கு, ஆறு இருக்கு, பக்கத்துல இடம் இருக்கா, நாங்க அங்க ஆடு மாடை விட்டு வளர்ப்போம். அரசு இப்ப இந்த நியாய விலைக்கடை நினைச்சு பாருங்க, இதே இடத்துல ஒரு அரசு கறிக்கடை நினைச்சு பாருங்க. அங்க கறி வெட்டுறவன் அரசு ஊழியர் தானே? சொல்லுங்க, கறி வெட்டுறவன் அரசு கடையில வேலை செஞ்சா அரசு ஊழியர் தானே? நம்ம மக்களால் அதை செய்ய முடியாதா? வயசானவங்க ஆட்டை மேய்க்கட்டும், அதை விட கொஞ்சம் வயசு கம்மியா இருக்கவங்க ஆட்டை தூக்கிட்டு வந்து இங்க வைக்கட்டும். சின்ன பசங்க என் வயசுல இருக்கும் குடிச்சு ரெடி பண்ணிடுவான். நீ அங்க போயிட்டு கொழுப்பு போட்டு அதை போட்டெல்லாம் சண்டை பண்ணவே தேவையில்லை. சுத்தமா நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷா. நீங்க அதெல்லாம் வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு நீட்டா வச்சிருக்கான். நம்மளால இப்ப எட்நூறு வாங்குறான், ஆயிரம் வாங்குறான். நம்மளால உடனே கணக்கு போடுறான், ஆறு நாள் வேலைக்கு போய் பத்தல, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு வரலாமா, பத்தாது, என்ன பண்றது, கண்டு கிண்டு வாங்கிடலாமா?
எல்லாம் இதெல்லாம் சிந்திக்கிறாங்கன்னா இந்த நிலைமையில நம்ம எவன் வச்சாலும் யார் சிந்திக்கிறா? பதினஞ்சு வருஷமா இந்த நாம் தமிழர் பிள்ளைங்க கத்திக்கிட்டே இருக்காங்க, உனக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை தரோன்னு. ஒரு வீட்டுல இருக்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடணும்னா எப்படி போய் விசாரிக்கிறீங்க? தெரியாதவங்க கூட பார்த்து வாங்க வணக்கம் எப்படி இருக்கீங்க, நீங்க யாரு, இல்ல நீங்க யாரு தெரியாதவங்க என்ன அந்த மாதிரி வந்திருக்கிறான், பொண்ணு கொடுக்கணும், எப்படி குடும்பம் பயமா, ஆ சரி சரி, அவ்வளோ இதை விசாரிக்கிறீங்க. அஞ்சு வருஷம் நாடு, அந்த அஞ்சு வருஷம் நாட்டுல நம்மளோட மக்கள் நம்ம குழந்தைங்க எதிர்காலத்தையே தீர்மானிக்கிறது அவங்கதான். அதை பத்தி ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? இந்த ஒரே ஒரு தடவை எப்படி சொல்றது, ஒரு தடவை அந்த இந்த படத்துல ஒரு சொடக்கு போட்டா எல்லாம் மாறிடுங்கிற மாதிரி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் காலையில எல்லாரும் வாக்கு கேட்க போறப்ப அவங்கவுங்க வீட்டுல தன்னோட பிள்ளைகள், பேர பிள்ளைகள், குடிகார மகன், சரியில்லாத குடும்பங்கள் எல்லாரும் ஒரே ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க, இந்த நிலைமைக்கு யாரு காரணம்? நம்ம உடனே அவனையே திட்டிட்டு இருக்க முடியாது. வாய்ப்பு இல்லைன்னா அவனை செய்ய மாட்டான். குற்றம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தா மட்டும்தான் குற்றம் நடக்கும். குற்றம் நடக்காத ஒரு சமூகத்தை உருவாக்குறதுதான் நாம் தமிழரோட வேலை. அதை மனசுல வச்சுக்கோங்க. போறப்ப அந்த குழந்தையோட முகத்தை அப்படியே பாருங்க. அது சின்ன குழந்தையோ அஞ்சு வயசு பாப்பாவோ நினைச்சு பாருங்க. இந்த பிள்ளை இருபது வயசு இருக்கப்ப அரசு மருத்துவ கல்லூரியில படிச்சு ஒரு மருத்துவரா இருக்கணுமா, இல்ல இருபது வயசுல இருபத்தோரு வயசு ஒரு குடிகாரனை கூட்டிக்கிட்டு போய் சின்னப்பட்டு நாம ஸ்டேஷன்ல போய் நின்னு ஊர்ல எல்லாம் நம்மளை கேள்வி கேட்டு ஏகப்பட்ட பிரச்சனைக்கு வரணுமா அப்படின்னு நினைச்சு பாருங்க. இப்ப என்ன பண்ணணும்? ஒண்ணும் இல்ல, அங்க போறோம், விவசாய சின்னம் ஒரு பொத்தான ஒரு அழுத்த அழுத்துறோம். அழுத்துறதுனால என்ன ஆயிடும்? அண்ணா அதிகாரத்துல உட்காந்துருவாரு, ஆட்டோமேட்டிக்கா சத்தம் போட்டுருவாரு. முதல்ல என்ன பண்றோம்? கடையெல்லாம் இழுத்து மூடு, பேச்சுக்கே கடையெல்லாம் இழுத்து மூடு, அவ்வளவுதான். ஏன்னா தமிழன் வந்து என்னைக்கும் மதுபானத்தை வித்து பொழைக்கணும்ன்ற எண்ணமும் இல்லை, எங்களுக்கு அவசியமும் இல்லை. ஏகப்பட்ட திட்டங்களை நாங்க வச்சிருக்கோம். இந்த திராவிட நாயெல்லாம் சாராயம் வித்து பொழைக்குது, கேவலமான நாய். ஊர்ல ஒருத்தன் சாராயம் வித்தா அவ்வளவு கேவலமா பேசுறோம். வெளியில சொல்ல இங்க எப்படி வெக்கமா இருக்காது? எங்க முதலமைச்சர் வந்து நல்லா சிறப்பா மதுக்கடை நடத்துறாரு சொல்லுவீங்களா யாராவது? எங்க அப்பா நல்ல ஒரு குடிகாரங்க, நல்லா அடிச்சுட்டு நல்லா படுத்துறாரு சொல்லுமா? இல்ல இல்ல, இந்த அவரு எங்க அப்பா தூங்கிட்டு இருக்காரு, உடம்பு சரியில்லை, ஏன் வேற வழி இல்ல. இதே நம்ம எப்படி சொல்லுவோம்? நினைச்சு பாருங்க, எங்க அண்ணன் முதலமைச்சரா இருந்தா நாங்க இப்பயே ஒரு சொல்றோம், எப்படி சொல்லுவோம்? எங்க அண்ணன் ஆடுறான், என்னடா பண்ணோம், உன் பிரச்சனை என்ன கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா ஒரு திட்டத்தை போட்டு வச்சுட்டாரு, என்னென்ன பண்ணணும் வந்தோடனே நமக்கு என்னென்ன வேலை இருக்கு, மிகப்பெரிய திட்டத்தை போட்டு வச்சிருக்கு. வாய்ப்பை மட்டும் நீங்க கொடுத்தா போதும், அது தன்னால நடக்கும். இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நீங்க எந்த ஒரு கடனுக்காகவோ இந்த குழு லோனு, அந்த லோனு, இந்த லோனு, இந்த வருஷத்துக்கு இந்த திட்டத்தெல்லாம் விட்டுட்டு அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நம்ம வந்து ஒரு நல்ல வேலை, அன்றாட பிழைப்புக்கு பிரச்சனை இல்ல, சரியான ஊதியம், இத பத்தி சிந்திச்சா இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தில் வாக்களிங்க. ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில வேட்பாளரா இருக்கும் எங்க அக்கா அன்பு சகோதரி மோனிகா சின்னதுரை அவர்களுக்கு வீட்டுல அஞ்சு பேர் இருப்பீங்க, மூணு பேர் ஓட்டு போடுங்க எங்களுக்கு போதும். அவங்க காசு கொடுக்குறாங்களா, அப்புறம் நம்ம நேர்மையா இருக்கணுமே, ஒரு நாள் கொடுத்துருவோம். அஞ்சு பேர் இருக்கோம், மூணே மூணு பேர். அந்த மூணு பேர் யாரும் இல்ல, என் அப்பாவும் என் அம்மாவும் போட்டா போதும், வயசு பசங்க கூட விட்டுருவோம். ஏன்னா நீங்களே இதுக்கு காரணம். முதல்ல நீங்க மாறணும். நீங்க மாறினாதான் இந்த நாடு மாறும், இங்க இருக்க எல்லா நிலைமையும் மாறும். நாளைக்கு இதே ஊர்ல நாங்க வந்து எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு உங்க ஊர்ல புது புது திட்டங்களை தொடங்குறப்ப சொல்லுவீங்க, பாத்துக்கோங்களா, இந்த பசங்க அன்னைக்கு வந்து சொன்னானுங்கடான்னு. அப்ப வெற்றி எங்க இருக்கிறோம்? நாங்க ஓட்டு எண்ணிக்கையை பாக்குறப்ப ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில அம்மம்பாளையம் ஊராட்சியில இருக்க மக்கள் தான் பெருவாரியான வாக்கு செலுத்திருக்காங்க. இவர்கள் புரட்சியாளர்கள் சிந்திக்க தொடங்கிட்டாங்க அப்படின்ற பேரை இந்த அம்மம்பாளையத்து மக்கள் வாங்கணும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக ஆத்தூர்.